அனைவருக்கும் வணக்கம். இன்று 12ஆம் வகுப்பு கணித பாடப்பிரிவில் அலகு 6இல் எடுத்துக்காட்டு 6.13 பார்க்க போகிறோம். பார்க்கலாம்ப்பா. பாருங்கள், ஏ வெக்டர் கொடுத்துருக்காங்க, பி வெக்டர் கொடுத்துருக்காங்க. இணைகர திண்ம கன அளவு என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களாப்பா? ஏ என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, 2i cap minus 3j cap plus 4k cap. B என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, I cap plus 2j cap minus k cap. C vector என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, 3i cap minus j cap plus 2k cap. ஓகேவா? இணைகர திண்மத்தின் கன அளவு. ஓகேவா? பாருங்க, A vector comma B vector comma C vector. ஓகேப்பா? அவ்வளோதான்ப்பா. என்ன பண்ண போகிறோம்? மாடலஸில் போட்டுலாமாப்பா? பாருங்க, 2 - 3 4. ஓகேப்பா? 1 + 2, ஓகேவா? -1 3, ஓகேவா? -1 2. பண்ணலாமா? 2 எடுத்துக்கலாமா? ஓகேவா? இந்த 2 எடுத்தா இந்த ரோ போயிடும், இந்த காலம் போயிடும். அப்படின்னா வர 2 2 4, 1 1 1, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் 1 ஆயிடுச்சு. ஆனால் ஃபார்முலா மைனஸ் எல்லாம் -1. ஓகேவா? -3 எடுத்துக்கிறோம். ஓகேவா? -3 எடுக்கும்போது ஃபார்முலா மைனஸ் எல்லாம் +3 ஆயிடுச்சு. அப்போ இந்த ரோ போயிடும், இந்த காலம் போயிடும். 1 2 2, 1 3 3, -3. ஆனால் ஃபார்முலா ஒரு மைனஸ் இருக்கிறதால +3ஆக மாறிடுச்சு. சரியாப்பா? +4. ஓகேவாம்மா? ப்ளஸ் அடுத்த என்ன வரும்? இந்த ரோ போயிடும், இந்த காலம் போயிடும். என்ன வரும்? -1 -3 2 6. புரியுதாம்மா? ரைட். என்ன பண்ணுறோம்? 2 என்ன வரும்? 4ல் 1 போச்சுன்னா 3 ப்ளஸ்ஸு 3 இன்ட்டு 5 ரெண்டுத்தையும் கூட்டினா ப்ளஸ்ஸு 4 இன்ட்டு -7. ஓகேம்மா? பாருங்கள், 3 2 6, ஐ 3 15. ஓகேவா? 4 28. என்ன 28? -28. ஓகேவா? ரெண்டு ஆட் பண்ணால் வந்து 21. 21ல் -28 போச்சு. அப்போ என்ன வரும்? -7 -7. மாலஸ் போடுறோம் இல்லையா? மாலஸ் எந்த போட்டிருக்கோம்? மாலஸ் போடுறோம் ப்ளஸ் 7 ஆகிடும். ப்ளஸ் 7 என்னது? கன அளவு. இணைகர திண்மத்தின் கன அளவு. புரியுதாம்மா? ஓகேப்பா, நன்றிப்பா.